ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு போகிறோம். சரி, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அத்தை வீட்டுக்கு போகிறோம். ஷாம் குட்டி பாட்டி தாத்தா பார்க்கலான்ட்டு அவனும் ரொம்ப சந்தோஷமாக வந்தான். பஸ்ஸு கம்பியை எவ்வளோ அழகாக பிடிச்சிட்டு வரான் பாருங்கள். இதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு தான் நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து நாங்கள் ட்ரெயினில் தான் நான் போ ட்ரெயினில் தான் நாங்கள் போனோம். பஸ்ஸில் போகும்போது நான் வீடியோ எடுக்கலை, ஆனால் ட்ரெயினில் போகும்போது நான் வீடியோ எடுத்து இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சண்டே ஈவினிங் தான் நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஷாம் குட்டி பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ரெயின் ஏறின உடனே கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பிஸ்கெட் கொடுக்க அமைதியாக பிஸ்கெட் சாப்பிட்டு அமைதியாக வந்தான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு என்ன தோணுச்சின்னு தெரில. அப்புறம் ஃபோனில் பாட்டு வச்சு கொடுத்தோடனே அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு வரான் பாருங்கள். அவங்க அப்பா மடியில் தான் உட்காந்து பார்க்குறான். நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு அவனுக்கு தெரியுது. அதை பார்த்துக்கிட்டே அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே சிரிச்சிட்டு என்னை நிமிர்ந்து பார்க்குறான் பாருங்கள். அதுக்கப்புறம் அவன் என்னென்ன சேட்டை பண்ணுறான் பாருங்கள். இந்த சேட்டையெல்லாம் உங்களுக்கு பண்ணலான்னு தான் நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சீட்டு மேலே காலை தூக்கி ஏறுறான், நீங்களே பாருங்கள். ஒரு வயசு மூணு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ சேட்டை பண்ணுறான். எனக்கு இவன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, உங்களுக்கும் இந்த பதிவை பார்த்து ஷேர் பண்ணலான்னு தான் நான் எடுத்தாங்க பாருங்கள். காலை தூக்கி என்னென்ன பண்ணுறான் பாருங்கள். ரெண்டு கையால் அந்த மிரரை தட்டுறான். அவனுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். அவன் வீட்டில் இருக்கும்போது இவ்வளோ சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததில்லை. எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போனால் அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்காகவே நாங்கள் எங்கேயாச்சும் வாரம் வாரம் அவனை வெளியே கூப்பிட்டு போய் அவனை திருப்திப்படுத்த வைக்கலாம் தான் நாங்களும் அவன் மூலியமாக நாங்களும் சந்தோஷப்படுத்திக்கலான்ட்டு நான் பார்க்குறேன். வரும்போது நாங்கள் பூ வாங்கிட்டு வந்தோம். பூ கவர் பிச்சுக்கவே அவன் கை கையை பாருங்கள், அவனோட காதை பாருங்கள். காதில் எவ்வளோ அழகாக க்யூட்டாக வச்சுருக்கான் பாருங்கள். அங்கே இருந்தவங்க எல்லாருமே அவனை பார்த்து சிரித்தாங்க. சரி, இதை உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் கையிலேருந்து கடைசி வரையும் பூவை கீழவே போடலை, அவன் கையிலேயே வச்சுட்டு இருந்தான். அங்கே கவர் மாற்றலான் தான் நான் கவர் பூ எடுத்து வேறு கவரில் சேஞ்ச் பண்ணேன். அதுக்குள்ளே அவன் காதில் வச்சுக்கிட்டான், கையில் வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் ஆட்டோவில் வரும்போது அவன் தூங்கிட்டான். வீட்டுக்கு வந்தோடனே அவன் தூங்கி தூங்கிட்டு தான் இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு நைன் தேர்ட்டிக்கு தான் அவன் ஏஞ்சான். பாட்டி தாத்தா கூட அத்தை மாமா கூட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடினான். நான் அந்த வீடியோ நான் எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகும்போது அவங்க கூட விளையாடுற மாதிரி கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.